எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிளை பற்றின பதிவு. ஆப்பிளை சமைத்தோ அல்லது தனியாகவோ சாப்பிட்டால் சுவையாக இருப்பதோட ஆரோக்கிய நன்மைகளையும் தரவல்லது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியே இருக்குது, "An apple a day keeps the doctors away" அப்படின்றது. அதோட மொழியாக்கம் என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிளை சாப்பிட்டோன்னா மருத்துவரை நம்ம கிட்டேருந்து தூர வைக்கும் அப்படின்றது பொருள். இந்த ஆப்பிள் பார்த்திங்கன்னா அனைத்து பருவ காலங்கள்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். நமது செரிமான அமைப்பை, அதாவது GID சிக்கலிலிருந்து பாதுகாப்பது முதல் நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவது வரை இந்த ஆப்பிள் பல நன்மையான கூறுகளை கொண்டுள்ளது. இந்த ஆப்பிள் பழம் பார்த்திங்கன்னா புற்றுநோய், நீரிழிவு, இதய நோய்கள் உருவாகாமல்.